முட்டையில புரதம் அதிகம் காணப்படுது. இதுல வைட்டமின்கள், தாதுக்கள், கொழுப்புகள் நிறைந்து காணப்படுது. இது நம்முடைய ஆரோக்கியத்திற்கு அதிக அளவு நன்மைகளை கொடுக்குது. முட்டையில தசைகளை உருவாக்குவதற்கும் அதை சரி செய்வதற்கும் தேவையான ஒன்பது அத்தியாவசிய அமினோ அமிலங்களும் உள்ளது. இதுல வைட்டமின் பி டுவெல், மூளை சக்தியை அதிகரிக்கும் கோலின், கண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய லூடின் ஆகியவை அதிகம் உள்ளது. முட்டை சாப்பிட்டால் நீண்ட நேரம் பசி உணர்வை கட்டுப்படுத்தும், சாப்பிட்ட திருப்தியை கொடுக்கும், இதய ஆரோக்கியத்திற்கும் நல்லது, உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது. இருந்தாலும் இந்த முட்டையில் பன்னிரண்டு முட்டையை ஒரே நாளில் சாப்பிடுவது சரியா, அது நல்லதா இல்லை ஆபத்துகளை விளைவிக்குமா பார்க்கலாம். முட்டையில புரதம் அதிகமாக காணப்படுது. ஒரு முட்டையில சுமார் நூற்றி எண்பத்தி ஆறு மில்லிகிராம் கொழுப்பு உள்ளது. ஒரு டஜன் முட்டைகளை நம்ம சாப்பிடும் பொழுது இது பரிந்துரைக்கப்பட்ட அளவை விட அதிகமாக இருக்கலாம். இது இதய ஆரோக்கியத்திற்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். குறிப்பா இதய பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிக பிரச்சனையை ஏற்படுத்தும். அதுலயும் இதை வெண்ணெய் இல்லைன்னா எண்ணெயில பொரித்து சாப்பிடும் பொழுது இன்னும் அதிக அளவு கெட்ட கொழுப்பை உடல்ல அதிகரிக்கும். அதிகப்படியான புரதம் சாப்பிடுவது சிறுநீரகத்திற்கு தீங்கையும் விளைவிக்கும். வீக்கம், செரிமான பிரச்சனைகள் ஏற்படும், அஜீரண பிரச்சனைகள் ஏற்படும். முட்டையை சாப்பிட்டு மற்ற உணவுகளை தவிர்க்கும் பொழுது ஊட்டச்சத்து குறைபாடும் ஏற்படும். தினசரி பன்னெண்டு முட்டைகளை சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். குறிப்பாக கொழுப்பின் அளவு அதிகரிக்கும், இதய பிரச்சனைகள் ஏற்படும். முட்டைகள் சத்தானது என்றாலும் அதை அளவோடு சாப்பிடுவதே சிறந்தது. இந்த கேள்வி வர முக்கிய காரணம், சீனாவிலிருந்து வரக்கூடிய பல வீடியோக்களில் அவர்கள் ஒரே நேரத்தில் அதிக முட்டைகளை சாப்பிடுவது போல காண்பிப்பார்கள். இப்படி அவர்கள் அதிகமாக சாப்பிடுவதை வைத்து இந்த கேள்வியும் கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கு நிபுணர்கள் முட்டையை அதிக அளவு சாப்பிடும் பொழுது உடலுக்கு ஆபத்து ஏற்படுத்தும் என கூறியிருக்கிறார்கள்.